மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியில இருந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதி கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு நாட்கள். பொதுவா பல மனிதர்கள் வந்து தங்க கூட பிறந்த சகோதரத்தோட பிறந்த நாளையே வந்து மறந்துடுவாங்க. ஆஹ் இன்னைக்கு அவங்களோட பிறந்த நாள், அக்காட பிறந்த நாள், அண்ணாட பிறந்த நாள், தம்பியோட பிறந்த நாள் அப்படின்னு யாரா சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வரும். இல்லை அப்படின்னா அந்த நாள் முடிஞ்சு அடுத்த நாளோ அல்லது ஒரு கிழமைக்கு அப்புறமோ இல்லை ஒரு மாசத்துக்கு அப்புறமோ தான் அவங்களுக்கு வந்து அந்த நாட்கள் வந்து ஞாபகம் வரும். ஏன் இது சில பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனோட பிறந்த நாளே ஞாபகத்தில் வச்சிருக்கிறல்ல. ஸோ அப்படி இந்த உலகம் வந்து ஓடிக்கொண்டிருக்கக்குள்ள பல ஆசைகள், பல தேடல்கள் அப்படின்னு வந்து உலகம் போய் கொண்டிருக்கக்குள்ள அந்த மனிதரை மனிதர் நேசிக்கிறது, அந்த குடும்பத்திலேயே இருக்கிற அக்கறை அப்படின்றது வந்து இல்லாம வந்து போய் கொண்டிருக்கு. அப்ப அந்த ரத்த சொந்தம், கூட பிறந்தவங்களுடைய பிறந்த நாட்கள், ஏதாவது விசேஷ நாட்களை ஞாபகம் இல்லாம இருக்கின்ற மனிதர்கள் மத்தியில ஒவ்வொரு முறையுமே கிருஷ்ணா அப்படின்ற ஒரு இளைஞர், ஒரு பல குடும்பங்களை வாழ வைத்த ஒரு இளைஞர், யூனிவர்சிட்டி இலங்கையில என்டர் பண்ண ஒரு இளைஞர், தன்னோட முயற்சியால தன்னோட குடும்பத்தையும் தன்னுடைய சகோதரர்களையும் அந்த ஏழ்மை என்ற வட்டத்திலிருந்து தூக்கி பல பேரை வியந்து பார்க்க வச்சு பல பேருக்கு கையை கொடுத்து தன்னுடைய தொழிலையே பல யூடியூபர்ஸை இன்றைக்கு ஒரு அப்போ அன்று ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருமானம் கூட எடுக்க முடியாம இருந்தவர்களை இன்று ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு கிட்ட குக்கிங் வீடியோ போட்டு உழைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்து பல பேரோட வாழ்க்கையை மாத்தி, இது தவிர்த்து பல உறவுகள் அனுப்புகின்ற காசை பல ஏழைகளுக்கு, வாழ்க்கை முடிஞ்சிட்டு இருந்தவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்து வாழ வைத்த ஒரு இளைஞருக்கு இளைஞருக்கு வந்து ஒரு தீர்ப்பு நாள். அந்த தீர்ப்பு நாட்கள் கிட்டத்தட்ட இது ஒரு அஞ்சு தடவை கிட்ட அந்த தீர்ப்பு அஞ்சு நாலு தடவை கிட்ட தீர்ப்பு வந்துட்டு நினைக்கிறேன். ஆனா அத்தனை நாட்களையுமே வந்து இந்த வாரம் இந்த நாள் கிருஷ்ணாவோட தீர்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி உலகத்துல எந்தெந்த மூலையில இருக்கிற உறவுகள் என்னென்ன வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அது தங்கச்சி மாரா இருக்கட்டும், அக்கா மாரா இருக்கட்டும், அப்பா மாரா இருக்கட்டும், அம்மா மாரா இருக்கட்டும், தாத்தா மாரா இருக்கட்டும், பாட்டி மாரா இருக்கட்டும், அவங்களுடைய வேலைகள், குடும்ப வேலைகள், ஆஹ் மனக்கவலைகள் இதெல்லாம் இருந்தாலும் அந்த கிருஷ்ணாவோட தீர்ப்பு நாள் அப்படின்ற ஒரு நாளை வந்து மறக்காம அந்த நாளுக்கு முதல் நாளே வந்து நாளைக்கு என்னவா இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால தேடுறதா இருக்கட்டும், அதை பற்றி கோல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பேசுறதா இருக்கட்டும், வீட்டுல பேசுறதா இருக்கட்டும், ஸோ இப்போ கிருஷ்ணா குடும்பத்தோட வந்து பேச ட்ரை பண்றதா இருக்கட்டும், ஸோ இப்படியான விடயத்தை நான் ஆரம்பத்திலே சொன்னது போல படங்கள்ல ஒரு கதாநாயகனுக்கு டைரக்டர் உருவாக்குன ஒரு கதாநாயகனுக்கு கதாநாயகனை கதாநாயகனை காமிக்கணும், பெருசா காமிக்கணும் என்பதற்காக அந்த காட்சி அமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா கதை புத்தகங்கள்ல, வரலாற்று புத்தகங்கள்ல அந்த புத்தகத்தோட கதாநாயகனுக்கு, வரலாற்று நாயகனுக்கு வந்து அப்படியான விடயங்களை வந்து நம்ம கதை புத்தகங்கள்ல பாட புத்தகங்கள்ல படிச்சிருப்போம். ஒருத்தருக்கு வந்து இந்த கூட பிறக்காத உறவுகள், யாருன்னே தெரியாத உறவுகள், ஒருத்தருடைய வருகைக்காக ஒருத்தருடைய அடுத்தது என்ன அப்படின்ற ஒரு செய்திக்காக காத்திருக்கின்றது அப்படி என்பது நான் புத்தகங்கள்ல பாட புத்தகங்கள்ல படங்களை பார்த்தது. நான் வாழ்ற வாழ்க்கையில சக தொழில் செய்கின்ற ஒரு யூடியூபருக்காக உலக மக்கள் இவ்வளவு நாள் நாற்பத்தஞ்சு நாட்களும் வந்து அவர்களுடைய அந்த ஒரு தீர்ப்புக்காக அவர் திரும்ப வரணும் என்பதற்காக விழி மீது வழி வைத்து அந்த வழி மீது விழி வச்சு காத்திருக்கின்ற மாதிரி வந்து நடக்கிற ஒரு விடயம் இப்பதான் நான் வந்து பாக்குறேன் என்னுடைய வாழ்க்கையில. என்னோட வாழ்க்கையில மட்டுமில்ல, என்னோட மாமாமார் அங்கிள்மார் அவங்க சினிமா டைரக்டர்ஸ் பல பேரை வந்து யாரு கிருஷ்ணா என்ன இப்படி வந்து மக்கள் அன்பை கொடுக்குறாங்க அப்படின்ற அளவுக்கு கிருஷ்ணாவுக்காக, கிருஷ்ணாவோட அந்த ஒரு தீர்ப்பு நாளுக்காக மக்கள் காத்திருக்கிறது, கிருஷ்ணாக்கு கொடுக்கின்ற அந்த ஆதரவு, அவர் பக்கம் இருக்கின்ற நல்ல விடயங்களை சொல்றது, அவர் செய்த சேவைகளை சொல்றது, அப்படி அவர் செய்த நல்ல விடயங்களை பா பேசுறவங்களை ஊக்கப்படுத்துறது, பாராட்டுறது அப்படின்னு ஒரு பெத்த பிள்ளைக்கு உறவுகள் எப்படி அந்த தங்க வீட்டு பிள்ளைக்கு எப்படி அந்த உறவுகள் ஒரு அன்பை கொடுக்கும், ஒரு அரணா இருக்குமோ அப்படித்தான் கிருஷ்ணாக்கு இந்த உறவுகள் இந்த நாற்பத்தஞ்சு நாட்களும் இருந்திருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு எல்லாரோட விருப்பமும் ஒரு நல்ல ஒரு செய்தி வரணும் அப்படி என்பதுதான். நானும் அந்த செய்திக்காக தான் காத்திருக்கேன். இது வந்து இன்னைக்கு நைட்டு தூக்கம் வரையில. ஸோ எனக்கு தெரிஞ்சு இலங்கை நேரம் ஒரு மணிக்கு அப்புறம் தான் செய்தி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நல்ல செய்தியாக இருந்தால் உடனே வீடியோ வரும், இல்லை நல்ல செய்தி வரும்னு நம்புகிறேன். பல உறவுகள், உலகெங்கும் இருக்கிற உறவுகள் ஈஸ்டர் பெருநாள் அன்னைக்கு வந்து லண்டன்ல, கனடால எல்லாம் மெழுகுதிரிகள் கொளுத்தினதா இருக்கட்டும், ஏழைகளுக்கு உணவு கொடுத்ததா இருக்கட்டும், கிருஷ்ணா எங்கட பிள்ளை வெளியில வந்துடணும் அப்படின்னு எக்கச்சக்கமான சம்பவங்கள் கிருஷ்ணாக்காக பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து காணொலிகளும் எடுத்திருக்காங்க. கிருஷ்ணா வந்தோன்னே அவரே வந்து அவருடைய சேனல்ல உறவுகள், என்னுடைய உறவுகள் அப்படின்ற மாதிரி அவர் போடணும்ன்ற மாதிரி சில பேர் வந்து சில தளங்கள்ல வந்து பார்த்தேன். ஸோ கண்டிப்பா நல்லது நடக்கும்னு உங்களை போல நானும் நம்பியிருக்கேன். ஸோ அடுத்தது இந்த வீடியோல நான் சொல்ல வர்ற விடயம், முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, பொதுவா வந்து இப்பெல்லாம் வந்து போலித்தன்மை வந்து அதிகமா இருக்கு. அப்ப அதனால நம்ம வந்து நகை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஃபோன் வாங்குறதா இருந்தாலும் சரி, எது ஒரிஜினல் எது ஃபேக்குன்றதை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஊடகம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப இப்ப மக்களுக்கு வந்து ஒரு ஒரு ஊடகத்துறையாளருக்கு என்ன தேவை அப்படின்னு படித்து ஊடகத்துறைக்குள்ள போய் அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து இப்ப சோசியல் மீடியால ஒரு செய்தியை வழங்குறவர்கள், நாட்டு நடப்பு, அப்புறம் வெளிநாட்டு செய்திகள், அப்படியான விடயங்களை சொல்றவங்க, அப்ப அவங்க அவங்களுடைய நாலேஜ் வேற.
ஆனா அதே நேரத்துல காசுக்காக ஏதாவது ஒண்ணு போடுவோம், காலை செய்தி, மாலை செய்தி, மதிய செய்தி, இரவு செய்தின்னு ஒரு நாளைக்கு நாலு வீடியோ, அப்போ ஒரு வீடியோக்கு அஞ்சாயிரம் வியூ படி இருபதாயிரம் வியூ அப்படின்னு அந்த காசு மைண்ட் செட்டோட அந்த ஒரு நாலேஜும் இருக்காது. இந்த ஊடகத்துறையை பற்றி நாலேஜும் இருக்காது, மனிதத்தன்மை இருக்காது. ஜஸ்ட் ஃபார் வியூ அப்படின்னு செயற்படுற சில கூட்டங்களும் வந்திருக்கு. அப்ப இதுகளை வந்து நம்ம போலிகள் ஃபேக்குன்னு சொல்லலாம். அதே நேரத்துல ஒரு அக்கறையோட இல்ல ஒரு ஊடகத்துறையை நேசிக்கின்ற நபர்கள், நானும் ஒரு ஊடகத்துறையாளராக வரணும் என்பதற்காக எனக்கு சான்ஸ் வந்து கிடைக்கல, சரி இந்த சோசியல் மீடியால நான் நேர்மையா வந்து நான் பண்றேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச சகோதரி சகோதரி ப பல வருஷமா அற்புதமா பண்ணி கொண்டிருக்காங்க. ஆஹ் பல சகோதரர்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ஊடகத்துறையில பணியாற்றினவர்களே பல பேர் வந்து இப்ப யூடியூப்ல வந்து அவங்களுடைய செய்திகளை, நியூஸ் அப்டேட்டை, ரிப்போர்ட்ஸை வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆஹ் அப்போ இப்ப என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. மக்கள் நான் பார்த்த வரைக்கும் பல மக்கள் கண்ணுல அந்த ஒரிஜினல் போய் சேர்றதை விட அந்த டூப்ளிகேட் போய் சேர்றது, அதாவது இந்த சீப்பா இருந்தா தாங்க, சீப்பா இருந்தா தாங்க அப்படின்னுவோம்ல, ஏன்னா காசு கம்மியா இருக்குன்னு நம்ம வாங்கிடுவோம். ஆனா சீப்பு வந்து மூணு கிழமையிலேயே முடிஞ்சிடும், ஒரிஜினல் வந்து மூணு நாலு வருஷத்துக்கு பாவிக்கும், முப்பது வருஷத்துக்கு கூட பாவிக்கும். அப்ப அந்த அந்த சீப்பு ஃபேக்கு அந்த போலித்தன்மையான அவங்க வந்து மக்களிடம் போய் சேர்றது, யூடியூப் படி சொல்லணும்னா அந்த வியூ அதிகமா போறது வந்து இதா இருக்கும். காரணம் என்னன்னா, இப்ப பொதுவா ஒரு ஊடகத்துறை படிச்சவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கும், பண்பாடு இருக்கும். ஸோ அவங்க யூடியூப் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுவாங்க. யூடியூப் ரூல்ஸ் படி வந்து சில மாதிரியான ஹேஷ்டேக் யூஸ் பண்ணக்கூடாது, டேக் வந்து சில மாதிரியான போடக்கூடாது, அப்படியான கட்டுப்பாடோட அதே நேரத்தில் தம்ப்நெயில் எல்லாமே கிளீனா டீசெண்டா இருக்கும். என்ன செய்தியை சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. ஆனா அந்த போலித்தன்மை ஃபேக்கா இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, வியூக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுவானுங்க. எக்கச்சக்கம் எது ட்ரெண்டிங்ல இருக்க ஹேஷ்டேக்கோ அதை போடுவானுங்க. என்ன போட்டோவை போட்டு எப்படி தலையங்கத்தை போட்டால் எப்படி பார்க்க வைக்க முடியும் அதை பண்ணுவாங்க. அதனாலேயே அவங்களுக்கு அவங்களோட வீடியோ கிளிக் பண்றவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும், அவங்க சொல்ற போலித்தன்மையை நம்புறவங்களோட எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அப்ப ஒருத்தன் அப்படி பண்ணிக்குள்ள இன்னொருத்தன் பார்த்துட்டு சரி நம்மளும் அப்படி பண்ணுவோம்ட்டு அந்த நல்லவர்கள், அறிவுள்ளவர்கள், ஊடகத்துறை அந்த அறிவு அதுக்குள்ள வரணும் அப்படின்றவங்க, இந்த செய்தியாளராக வரணும்னு விரும்புறவங்க, அவங்களுடைய வளர்ச்சியை விட இந்த போலிகளோட வளர்ச்சி வந்து அதிகமாயிரும். இது வந்து கண்டிப்பா ஆஹ் என்ன சொல்லலாம், ஒரு ஒரு இப்ப கிருஷ்ணா அவர்களுக்கு பிரச்சனை அவதூறு வார்த்தை பேசினது அப்படின்றதா. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா அந்த வியூக்காக காசு உழைக்கணும் என்பதற்காக ஒன்பது கோடி எடுத்தாரு, பதினெட்டு கோடி அடிச்சாரு, வீடு எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தலையங்கங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு யார் சொன்னது, யார் கொடுத்த அப்டேட்? ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வரையில, இன்னும் வரையில. ஸோ அதுக்குள்ள ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதியே வீடு எடுக்க போறாங்க, ஒன்பது கோடி இருக்கு, பதினெட்டு கோடி இருக்குன்னு இவங்களுக்கு டிரெக்டா ஏதோ அப்டேட் போகுது, இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி அந்த வியூக்காக அந்த ஒரு காசு உழைக்கணும் என்பதற்காக பல பேர் செயற்பட்டார்கள். அதுலயும் பல பேர் வந்து கிருஷ்ணா மீது இருக்க வன்மம், காசு வாங்கி போட்டு இப்படியான விடயங்களை வந்து பரப்பினார்கள். அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாமே வந்து ஒரு ஊடகத்துறை, அது செய்தியாளர்களா இருக்கலாம், இல்ல வேற யூடியூப்ல நம்ம விமர்சனம் பண்றோம், நம்ம பிக் பாஸ் விமர்சனம் பண்றோம், மூவி விமர்சனம் பண்றோம், இல்ல ஒரு தனி மனிதரை பத்தி இப்ப இப்ப யூடியூப்ல சாதித்தவர்களை பத்தி நம்ம பேசுறோம். அப்ப அப்படி நேர்மையா விமர்சிப்பவர்கள் விமர்சிப்பவர்களுக்கு, வெளியில போய் வீடியோக்களை போடுறவர்களுக்கு, இல்ல குக்கிங் வீடியோ போடுறவர்களுக்கு எல்லாமே இப்படி அந்த எது பண்ணியாவது நம்ம காசு உழைச்சிடணும், ஏவன் மனிதத்தன்மை இல்லாம அந்த செயற்படுற நபர்களால அவங்களுடைய வளர்ச்சியால மக்களோட அறியாமையினால மக்கள் அவங்களை கிளிக் பண்ண கிளிக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண சரியா ஒருத்தன் வளர்றதுக்கு இன்னொருத்தன் வளருவான், நம்மளும் வருவோம் வந்து. அப்ப அதனால அந்த தீமையும் அந்த போலிகளும் தான் அதிகரிக்கிறதே தவிர இங்க நேர்மையா படிச்சவங்க, பண்பானவங்க, நேர்மையா இருக்கணும் அப்படின்றவங்க, ஒரு ஊடகத்தை நேசிக்கிறவங்க, ஒரு செய்தியாளர்களை நேசிக்கிறவங்க, நானும் ஒரு பத்திரிகையாளரோ அது சார்ந்தோ என்னுடைய திறமையை இதை பார்த்துட்டு எனக்கும் ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துல வேலை கிடைக்கும் அப்படின்னு செயற்படுற தங்கச்சிமார் தம்பிமார், அப்படியான நபர்களோட வளர்ச்சி கம்மியாகுது. அதுக்கு பக்க பதிலா இந்த போலிகள்லாம் வந்து வருது. சரிங்களா? பாலும் வெள்ளதான் கல்லும் வெள்ளதான். அப்ப நம்ம தான் பார்த்து சரியானதை எடுக்கணும். இது வந்து ரொம்ப கவலையா இருந்துச்சு கிருஷ்ணா அவர்கள் விடயத்துல, அந்த தகுதியற்ற நபர்களோட வளர்ச்சி, தகுதியற்ற நபர்களோட வளர்ச்சி. உண்மையா நேர்மையா பண்ணவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வியூ வந்து போயிருக்கு, அவங்க சொன்ன உண்மையான செய்தி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு போயிருக்குன்னா, இங்கால பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் அறுபதாயிரம் தகுதியற்ற நபர்கள் வந்து வளர்ந்து கொண்டிருக்காங்க. இது சத்தியமா மனவேதனையா இருக்கு. இன்னொரு பக்கம் யூடியூப்லயே இப்படி போலிகளை பரப்புறவங்களுக்கு, ஒரு மனிதரை தனிப்பட்ட ரீதியில அட்டாக் பண்றவங்களுக்கு, ஒரு விடயம் தீர்ப்பு வர முதல் சட்ட ரீதியா ஒரு விடயத்தை சொல்ல முதல் இப்படியான விடயங்களை பண்றவர்களுக்கு அனுமதி இல்லை. சட்டப்படி அது தப்பு, யூடியூப் ரூல்ஸ் படியும் இப்படி அது வந்து தப்பு. சரிங்களா? இப்படி தப்பு பண்றவங்களை இனங்காணுங்க, அவங்களெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வளர்த்து விடாதீங்க. நம்ம ஒரு தீய சக்தியை வளர்த்து விட்டோம்னா, ஒரு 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 போலியை வளர்த்து விட்டோம்னா பித்தளைகளும் போலிகளும் தான் வருமே தவிர தங்கம் வைரத்தை பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதே மனசுல தோணுச்சு மக்களே, எந்த துறையா இருந்தாலும் சரி தகுதியானவர்களை வளர்த்து விடுங்க, படிச்சவங்களை, பண்பாடான பண்பாடு உள்ளவங்களை வளர்த்து விடுங்க. நன்றி.